நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
நாங்கள் திருப்பூர்லேருந்து வர்றோங்க.
ஆ, பயண அனுபவங்களை சொல்லுங்கள். எங்கெங்கே போனீங்க, என்னென்ன பார்த்தீங்க, என்னென்ன உதவியெல்லாம் எப்படி பண்ணாங்க, ஹெல்ப்பர்கள்லாம் அவங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்தவங்களாம் நல்ல முறையில் பார்த்துட்டாங்களா? உங்களுக்கு குறை நிறைகள் எது இருந்தாலும் சொல்லலாம் இதில்.
நான் வ நான் வட இந்தியா டூரே முதல் முறையாக வர்றேங்க.
ஆ
சூப்பராக இருந்தது எல்லா அனுபவங்க. ஆனால் லிஸ்ட்டில் கொடுத்த எல்லாத்தையும் காமிச்சிட்டாங்க.
ஆ லிஸ்ட்டில் இல்லாதது ஏதாவது காமிச்சாங்களா?
லிஸ்ட்டில் இருக்கிறது இல்லாத ஏதோ ஒன்று ரெண்டு எல்லாமே காமிச்சிட்டாங்க.
ஆ
அந்த சிவன் கோயில் காமிச்சாங்க, அது லிஸ்ட்ல இல்லை.
ஆ ஆ லிஸ்ட்டில் இல்லை.
அதுக்காக
ஆமாம்மா, அது காமிச்சாங்க.
ஆ
அப்புறம் தாஜ்மஹால் பார்த்தது, பஞ்சாப் பொற்கோயில் பார்த்தது, எல்லாம் சூப்பராக இருந்தது.
ம் ஆ ஆ
சண்டிதேவி கோயில், மானசாதேவி கோயில், ரோப்காரில் கூட்டிகிட்டு போனது அருமையாக இருந்தது.
ஆ
அப்புறம் எல்லாம் நின்ன பக்கமெல்லாம் பேட்ரி கார் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஆ
எல்லாம் பரவாயில்லைங்க. ம்.
ஆ இந்த சாப்பாடு போக்குவரத்து, பஸ்ஸு டிரைவரு, பஸ்ஸு எல்லாம் நல்லா ஓட்டுனாரா?
சாப்பாடு எல்லாம் நல்லா இருந்தது. எல்லாம் ஏ எல்லாம் ஏசி பஸ்ஸு தான், ஏசி ட்ரெயின் தான்.
ஆ ஆ
எங்கேயும் நாங்கள் சிரமப்படவே இல்லைங்க.
ஆ
கைடும் நல்லா இதா
கைடு அவர் சோமு அவரும் நல்லா பண்ணி கொடுத்துட்டாரு.
ஆ
சமையல்காரரும் பரவாயில்லைங்க.
ஆ
எல்லாம் நல்லா செஞ்சு போட்டுட்டாங்க.
ம் ம்
நீ சொல்லுங்க.
சொல்லு.
நீங்கள் உங்களோட அனுபவங்களை சொல்லுங்கள்.
நாங்கள்
ஆ.
நீங்கள் அவங்க அவங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு அவங்க சொல்லிட்டாங்க.
திருப்பூர்லேருந்து
உங்களுக்கு எப்படி இருந்தது இந்த டூரு?
நாங்கள் திருப்பூர்லேருந்து வர்றோங்க.
ம் ஆ
இதுதான் ஃபஸ்ட் டைமு. தாஜ்மஹால்லாம் சூப்பராக இருந்தது உங்களுக்கு.
ஆ
அதெல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லை.
ஆ
அதே மாதிரி ஹரித்துவாருங்க, ரிஷிகேஷ் இதெல்லாமே நல்லா இருந்தது.
ஆ
ரோப்பில் போனது இதை விட அருமை.
ஆ
எந்த ஒரு குறைபாடுமே இல்லை உங்களுக்கு.
ஆ ஆ அங்கங்கே எல்லாம் கவனிச்சிட்டாங்களா நல்ல முறையில்?
நல்லா இருக்குது. ஏ எல்லாம் நல்லா கவனிச்சிட்டாங்க.
ஆ, உதவியாளர்கள்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணாங்களா?
எல்லாமே நல்ல ஹெல்ப்பு.
ஆ
அதே மாதிரி கைடெல்லாம் எந்த ஒரு சங்கடமும் கோவமும் யாரும் படலைங்க.
ஆ நல்லா கூட்டிட்டு ஆ
எல்லாமே நல்லா இருந்துச்சு. சாப்பாடு எந்த ஒரு குறைபாடும் சொல்கிற மாதிரி இல்லை.
ஆ ஆ அவர் விஜயகுமார் அண்ணனோட ஒய்ஃபெல்லாம் வந்திருந்தாங்களா?
நல்லா இருக்குதுங்க. ஏ அவங்க
அவங்கெல்லாம் நல்லா பார்த்துட்டாங்களா உங்களெல்லாம்?
இல்லை இல்லை, அவியெல்லாம் எல்லாம் எல்லாம் அவரும் பார்த்துட்டாரு.
அதெல்லாம் சூப்பரா விஜயகுமாருமே புஷ்பலதாவும் பார்த்துட்டாங்க.
அவரும் பார்த்துட்டாரு.
ரெண்டு பேரும் நல்லா பார்த்துட்டாங்க.
அதெல்லாம் ரெண்டு பேருமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
என்ன எதுக்கு உள்ள கூப்பிடுது?
எதுக்கு உங்களுக்கு தெரிய வேண்டாமா?
ஆ.
ஏ நாங்கள் சொல்லணுமில்ல உங்களைய.
ஆமாம், பாதி கைடு அவிதான்.
ஏ ஏ
ம் லேடிஸுக்கெல்லாம் உதவியாக இருக்கிறதுனா அவங்கள கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு
ரூமெல்லாம் நல்லா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆமாம்.
ஏ அதுக்கு தான் உங்களை கூட்டிகிட்டு வந்தது.
வரோம். அதால் ஆ
ஏ இல்லை அதுவும் பரவாயில்லைங்க.
இல்ல பரவாயில்ல, அவங்க வந்து நின்று எல்லாம் சொல்ல முடித்தா தெரிஞ்சது.
ஏ
ஆ
அப்புறம் அடையாளம் நம்மளுக்கு யாரும் தெரியாது, அவங்க தான் நம்மளுக்கு தெரியும்.
எங்களுக்கு அடையாளம் யாரையும் தெரியாது இல்லைங்க.
ம்.
ஆ
அவ்வளோதான்.
அவங்கள பார்த்தா நாங்கள் நாங்களும் பார்த்துக்கிறோம்.
இல்லை
ஆ போறாங்க வேற
ஆ
ஏ அவங்கள பார்த்தா நாங்கள் அவங்க பின்னாடியே போயிடுறோம்.
அப்படின்னு.
ஆ எல்லா பக்கம்.
இல்லை, பரவாயில்ல.
நல்லா இருந்தீங்கண்ணா, எந்த ஒரு இது இல்லை.
ஆ ஆ
போக்குவரத்துக்கு எந்த இடைஞ்சலும் இல்லை.
ஏ
எல்லாரும் ஒற்றுமையாக போய் ஒற்றுமையாக வந்தாச்சு.
உங்களுக்கு இந்த பயணத்தில் திருப்தி தான்?
ரொம்ப திருப்திங்க.
திருப்திங்க, ரொம்ப திருப்தி.
அப்போ சரிங்க.
ஆ. எனக்கு முதல் டூரே திருப்தியாக அமைஞ்சு போச்சு.
ஏ
மறுபடியும் டூருகளில் நீங்கள் கலந்துக்கிற கூப்பிட்டா வருவீங்களா?
கண்டிப்பாக வருவோங்க.
சரி, உங்களுக்கு தெ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள்,
ஆ,
சரிங்க.
ஆஃபர் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ கண்டிப்பாக.
ஓகேங்க ஓகேங்க. கோயம்புத்தூர் கன்னிமார் டூர் சார்பாக உங்களை சுற்றுலா அழைச்சிட்டு வந்திருந்தோம். பதினோரு நாள் சுற்றுலாவாக அழைச்சிட்டு வந்திருந்தோம். உங்கள் பயண அனுபவங்களை நீங்கள் இதில் சொல்ல. எங்கேருந்துங்கண்ணா வரீங்க?
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர்றோம்.
ம்
உங்கள் முதல் வணக்கம்.
ம்
உங்கள் டூர் நல்ல முறையாக அமைஞ்சுது.
சவுண்டாக சொல்லுங்கள்.
பேசி சொல்லுங்க.
ம்
டூர் நல்ல முறையாக அமைஞ்சுது.
ம்
சாப்பாடு, உணவு வகை எல்லாமே நல்லா திருப்தியாக இருந்தது.
ஆ ஆ
எல்லா இடத்துக்கும் சுற்றி காட்டினாங்க. ஹரித்வாரா, ரிஷிகேசம், தாஜ்மஹால், ஆக்ரா எல்லா இடம் நல்லா கவனித்தாங்க.
ஆ ஆ ஆ
நல்ல முறையாக கூப்பிட்டு ஒவ்வொரு ஒரு ஆளும் தொடர்ச்சியாக கூடவே வந்து நல்லா பொறுப்பாக பார்த்துட்டாங்க. இந்த மாதிரி போகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்
மேற்கொண்டு அடுத்த டூருக்கு நாங்கள் இப்போவே சொல்லியிருக்கிறோம்.
ரைட்டு. ம் இந்த டூரில் என்னென்ன பார்த்தீங்களா, உங்களுக்கு பிடிச்சதா?
அடுத்தது நீ சொல்லு. ஆ எல்லாமே நல்லா திருப்திகரமாக இருந்தது.
எல்லாமே நாங்கள் இந்த சைடு நாங்கள் வராத இடம் வந்திருக்கிறோம்.
ஆ ஆ
எல்லாத்தையுமே நல்லா சிறப்பாக காட்டினாங்க. நல்லா இருந்துச்சு.
ஆ
நல்லா பொறுமையாக கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்தாங்க.
ஆ
கொஞ்சம் வெயிட் பண்ணியுமே நல்லா நல்லபடியாக எல்லாம் கூட்டிகிட்டு வந்து நல்லபடியாக கவனிச்சிட்டாங்க.
ம் நல்ல முறையில் கவனிச்சுட்டாங்க.
உணவு வகையிலும் அப்படித்தான்.
ம்
நம்ம சாப்பிட்ற உணவுகளையே அவங்க ப்ரிப்பேர் பண்ணி இங்கே கொடுத்தாங்க.
ம் ஆ தங்குற இடத்துல பிரச்சனைகள் இருந்துச்சுங்களா?
நல்லா இருக்குது. நல்லா சாப் ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அதெல்லாம் ஹோட்டலெல்லாம் நல்லபடியாக நாங்கள் எங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இருந்தது.
நல்லா இருந்துச்சுங்களா? ஆ
அதெல்லாம் நல்லா இருந்தது.
ம் பார்த்த இடங்கள்லாம் உங்களுக்கு திருப்தி, பயணம் உங்களுக்கு திருப்தி.
ஆ அதெல்லாம் நல்லா இருந்தது. ஆ பயணம், ட்ரெயின்னு எல்லாமே எந்த சிரமமும் இல்லாமல் நாங்கள் போயிட்டு இப்போ ஊருக்கு
ம் ஆ ஆ வேறு ஏதாவது குறைகள் இருந்தாலும் சொல்லலாம். நீங்கள் சொன்னீங்கன்னா அடுத்தவங்களுக்கு நாங்கள் அதை கரெக்ட் பண்ணி நீட்டாக கொண்டு போயிடுவோம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் சொல்கிற மாதிரி சொல்கிற மாதிரி இல்லை.
ஏ
எல்லாமே நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சுங்களா?
நல்லா ஆ thanks.
சரி, ரொம்ப நன்றிங்க. எங்கேருந்து வரீங்க ரெண்டு பேர்?
கோயம்புத்தூர்லேருந்து வரோம்.
நீங்கள்?
நாங்களும் கோயம்புத்தூர் தாங்க.
சரி, இந்த டூரில் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? எங்கெங்கே போனீங்க?
ஆ ரொம்ப நல்லா இருந்தது.
நல்லா இருந்தோம். மதுரா போனோம், டெல்லி போனோம், ஹரித்வார், ரிஷிகேஷ் எல்லாம் நல்லா இருந்துச்சு.
ஆ ஆ ஆ
எல்லாம் சூப்பரான இடங்கள்.
நவக்கிரக கோயில் நல்லா பார்த்தோம்.
ம்
உண்மையிலேயே பார்க்க வேண்டிய இடம்.
ஆ
அருமையாக இருந்தது.
ம்
எல்லாமே பார்த்து கரெக்டு பண்ணி நாங்களும் ட்ரெயின் ஏறி இருக்கிறோம்.
ஆ சாப்பாடு வசதியெல்லாம் நல்லா இருந்துச்சு.
சாப்பாடு வசதி எல்லாமே நல்லா இருந்தது.
நல்லா
ஆ
ட்ரெயினில் மட்டும் நாங்கள் வாங்கினோம்.
ஆ
அவங்களும் வெளியே வாங்கி கொடுத்தாங்க.
ஆ ம் ம்
சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. ஒரு குறையும் இல்லை.
ஆ போக்குவரத்து பஸ்ஸு எல்லாம் இதெல்லாம்.
அவ்வளோதான். ஆ எல்லாமே பஸ்ஸு எல்லாம் சூப்பராக இருந்தது.
ஆ அதெல்லாம் நல்லா.
ஆ சரி.
இந்த இந்த டூரில் உங்களுக்கு ரொம்ப திருப்தியா?
ஆ, திருப்திங்க.
சரி, உங்களுக்கு ம் ஓகே.
ரொம்ப திருப்தி. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
கன்னிமார் டூர் சார்பாக உங்களை சுற்றுலா அழைச்சிட்டு வந்திருந்தா பதினோரு நாள் கொண்ட சுற்றுலாவில் நீங்கள் எங்கெங்கே போனீங்க, என்ன பார்த்தீங்க, உங்களுடைய என்ஜாய்மெண்ட்டெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
சொல்லு
சொல்லுங்கள், யார் சொன்னாலும் சரி. நீங்கள்
சொல்லு, நீ தான் சொல்லணும், எனக்கு தெரியாது. நான் எங்கே
என்ன ஊர்ல என்ன ஊர்? என்னங்க நீங்க நல்லா பேசுறது நான்
சொல்லு பல்வராக்கா
எங்கேருந்து வந்தீங்க, உங்க பேர் என்ன, அது சொல்லுங்க ஆரம்பிங்க.
பேசாதானே நான் பேசி.
எங்கேருந்து வர்றீங்க முதல்ல? சொந்த ஊர்
நாங்கள் அம்பத்தூர் பக்கத்தில் திருமுல்லை வயலுங்கிற ஊர்லேருந்து வந்திருக்கோம்.
திருமுல்லை வாயில்.
ஆமாம்.
ஆ
அப்புறம் என்ன சொல்கிறோம், எல்லாம் தான் சொல்லிட்டாங்களே.
யார் மூலியமா வந்தீங்க, எங்கெங்க கூட்டிட்டு போனாங்க,
சரி, அங்கே எதுவும் வந்தீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் சொன்னது தான் விடுங்க.
சாப்பாடு, பஸ்ஸு அரேஞ்ச்மெண்ட்டு
எல்லாரும் சொன்னது தான் சொல்ல முடியும்.
அதே தான் சொல்லிடுங்க.
ஆ. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு இந்த டூர்? எல்லாரும் சொல்கிறத
திருப்தியாக இருந்தது,
எங்களுக்கு எல்லாம் நல்லா திருப்தியாக
உங்களுக்கு உங்களுக்கு
நல்லா இருந்தது,
இருந்துச்சு, சந்தோஷமா
சந்தோஷமா இருந்துச்சா? உங்களுக்கு
சந்தோஷமாக இருந்தது,
இருந்துச்சு,
மனநிறைவாக இருந்துச்சா?
ஆ, மன நிறைவாக
சந்தோஷமா.
எப்படி எங்கேயாவது இடையூறுகள் இருந்துச்சா?
இருந்தது. இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லை.
ஆ, அதுதான், அதை தான் கேட்குறேன்.
இடையூறுலாம் இல்லை. அப்படி இருந்தாலும் ஒரு பொது இடத்துக்கு வரக்குள்ள ஒரு கஷ்ட நஷ்டம் வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
ஆ ஆ ஆ
வர்றவங்க அந்த மனப்பான்மையோட வரணும். நான் வீட்டில் சுகமாக இருந்தேன், அதே மாதிரியே தான் நான் டூர்லேயும் இருக்கணும்னா அதுக்கு அவங்க தனியாக தான் கார் வச்சுட்டு போகணும்.
ஆ ஆ
இதை மாதிரி இடத்துல வரக்குள்ள யாராக இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வரணும். அதில் நல்லா தான் இருந்துச்சு. எதுவும் ரொம்ப குறை சொல்கிற அளவுக்குலாம் எதுவும் இல்லை.
ஆ.
எல்லாம் கடைசி
போக்கு
எல்லாமே ஆ
வரைக்கும் நின்று கூட்டிட்டு போனாங்க.
போக்குவரத்துலேருந்து உங்களுக்கு எல்லா பக்கம்.
அழைச்சிட்டு போனது வந்தது சாப்பாடெல்லாம் நல்லா திருப்தியாகவே இருந்துச்சு. எதையும் ஒரு குறை சொல்கிற அளவுக்குலாம் இல்லை.
ம்
க காரம் தானே ஒழிய மற்றபடி எந்த குறையும் இல்லை. ரெண்டு பொரியல், ஒரு பொரியல், கூட்டு, ஊறுகாய் எதுவுமே குறை இல்லாமல் நல்ல ஹோட்டலுக்கு போனால் என்ன மீல்ஸ் கிடைக்குமோ அதே மாதிரி மீல்ஸு எல்லாமே இருந்துச்சு.
ம் சரி.
சாப்பாட்டில் எதுவும் குறை கிடையாது.
தங்குற ஹோட்டல்.
உங்களுக்கு இந்த பயணத்தில் திருப்திங்களா?
திருப்தி தான்.
ப திருப்திங்க, அது ரொம்ப திருப்தி, சந்தோஷமாக தான் இருக்கு.
ஆ, சரி சரி. எங்கள் நிறுவனத்தின் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள்.
ரொம்ப நன்றிங்க.
கோயம்புத்தூர் கன்னிமார் டூர் சார்பாக உங்களை அந்த சுற்றுலா திட்டத்தில் அனுப்பிச்சு கூட்டிகிட்டு வந்திருக்கோம். உங்கள் பயண அனுபவங்களை இதில் நீங்கள் இதில் பகிர்ந்துக்கலாம். எங்கெங்கே பார்த்தீங்க, எப்படியெல்லாம் அந்த இடங்களெல்லாம் சுற்றி பார்த்து அனுபவிச்சீங்கிறத இதில் சொல்லலாம். நீங்கள் எங்கேருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் சென்னை வேளச்சேரிலேருந்து வர்றோங்க.
சென்னை வேளச்சேரியிலேருந்து நாங்கள் வரோம்.
ஆ
டூர் நல்லபடியாக அமைஞ்சது, எங்களுக்கு திருப்தியாக இருக்குது.
ஆ
பார்க்குற இடம் நல்லா சௌகரியமாக நல்லா இருக்குது.
ஆ
அடுத்த பிரயாணமும் நல்லா அமைஞ்சால் நல்லா இருக்கும்.
அண்ணா சொல்லுங்கண்ணா, விரிவாக சொல்லுங்கள்.
ஆ சார், அதான் சார், இப்போ முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, அந்த சப்பாத்தி தால் வாசனை இல்லாமல் முடிச்சிட்டோம் அந்த டூரை நல்லபடியாக.
ஆ
சைவ எங்களுக்கு தென்னிந்திய உணவு சமைச்சு கொடுத்தாரு, அதே சந்தோஷம்.
எல்லாம் நல்லா சாப்பாடு எல்லா இடத்துலையும் நல்லா இருந்தது. சுற்றி பார்த்த இடம் எல்லாத்தையும் கமிட் பண்ண பிரகாரம் எல்லாத்தையும் நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாங்க.
ஆ ஆ
ஓ கொஞ்சம் ஜேர்னி தான் ரொம்ப டீடியஸாக இருந்தது ஒவ்வொரு இடத்துல.
ஆ ஆ
அதை கொஞ்சம் லிமிட் பண்ணி இதை கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ
போ போயிட்டு வர்ற பயணிகளுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மற்றபடி வசதிகள் எல்லாத்தையும் நல்லபடியாக எப்படி செஞ்சு கொடுக்கணுமோ அதை நல்லபடியாக பண்ணி கொடுத்தீங்க.
ஆ ம்
உண்மையாக இருந்தீங்க, அதுதான் மெயினாக உங்களை வாழ்த்தணும்.
ஆ
அதாவது ஏன் சில பேர் மாதிரி சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று இல்லாமல் எதை செய்யணுமோ அதை செய்கிறீங்க, எதை செய்ய எப்படி இது பண்ண முடியலையோ அதை சொல்கிறீங்க.
ம்
அது ரொம்ப நான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வாழ்த்துக்கள்.
இந்த லிஸ்ட்டில் இருக்கிற பிரகாரம் எல்லா பக்கம் கூப்பிட்டு போனாங்களா?
அதான் அதான் லிஸ்ட்டில் இருக்கிறது பூரா அதை விட ஜாஸ்தி கூட சில இடத்துல காமிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
எல்லாமே ஜாஸ்தியாக தான் இருந்தது. சமையல் இப்போ எங்களால் முடியாத ஒரு சில இதுதான் கஷ்டமாக இருந்ததே தவிர மற்றபடி எல்லாம் நல்லா தான் இருந்தது.
ஆ சரி சரி. பயணத்தில் உங்களுக்கு திருப்தி?
ரொம்ப கண்டிப்பான சந்தோஷமாக இருக்குது.
ஓகே ஓகேங்கண்ணா, தேங்க்யூண்ணா. கோயம்புத்தூர் கன்னிமார் டூர்ஸ் சார்பாக உங்களை இந்த சுற்றுலா திட்டத்தில் அழைச்சிட்டு வந்திருக்கோம். உங்களோட பயண அனுபவங்களை சொல்லலாம். எங்கேருந்து வரீங்கண்ணா?
நான் சென்னையிலேருந்து வரேன்.
ஆ சவுண்டாக பேசுங்கண்ணா.
நான் சென்னையிலேருந்து வரேன்.
ஆ
என் பேர் சம்பந்தம்.
ஆ
இது நான் முதல் தடவையாக இந்த மாதிரி குரூப் டூரில் வரேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக
ஒரு நிமிஷம் அம்மா, அம்மா கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க. பேட்டி ஒன்று எடுத்துட்டு பேட்டி எடுத்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது நான் தனியாக வந்திருக்கேன். ஆனால் தனியாக வந்த ஃபீலிங்ஸே எனக்கு கிடைக்கல. அதெல்லாம் எல்லாருடைய அன்பும் ஆதரவும் எனக்கு கிடைச்சிது. ரொம்ப அருமையாக அமைஞ்சது டூரு. சுற்றி பார்க்க வேண்டிய இடம் எல்லாமே பார்த்தோம். ஆக்ரா, மதுரா, குருக்ஷேத்ரா, அமிர்த்சர், டெல்லி, அது போல் எல்லா இடமும் அவங்க கொடுத்த லிஸ்ட்டில் போட்டிருந்த எல்லா இடத்தையும் எல்லா தேவையான அளவுக்கு நேரத்தை கொடுத்து இது பண்ணாங்க. அதே போல் சா சாப்பாட்டு விஷயத்தையும் நல்ல மாதிரி கவனிச்சிட்டாங்க. நம்ம வேணுன்ற அளவுக்கு நமக்கு சாப்பிட்றது கொடுத்தாங்க. மொத்தத்தில் இனிமையான பயணம் ரொம்பவே அமைந்தது. யார் வேணாலும் நம்பி இந்த டூரில் போகலாம்.
உங்களுக்கு பயணத்தில் திருப்தி தானே?
மறக்க ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்தியாக இருக்குது. எஸ், ரொம்ப ரொம்ப அமைதியாக, ரொம்ப இதுவாக அமைஞ்சது இது.
Okay, thank you.
Thank you.